வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஜமாபந்தினா என்ன, அந்த ஜமாபந்தியில் எந்தெந்த மாதத்திலிருந்து எந்தெந்த மாதங்கள் வரைக்குரிய பதிவேடுகள்லாம் ஆய்வு செய்யப்படுகிறது, அந்த ஜமாபந்தியில் கிராமம் சார்ந்த பதிவேடுகள் எத்தனை, அந்த பதிவேடுகள் பற்றின விவரங்களை உங்களுக்கு இப்போது பதிவு செய்கிறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் முதல் முதலில் தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அதோடைய வீடியோவை பற்றின விவரங்களை பார்க்கலாம். அதற்கு முன்பாக தயவு செய்து இதில் 10 நிமிடங்கள் அல்லது 15 நிமிடங்கள் கூட இருக்கலாம், தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ஜமாபந்தினா என்ன, அதில் எத்தனை வகையான பதிவேடுகள், அது என்னென்ன பதிவேடுகள், எது சார்ந்தவை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்க்காம நீங்கள் குறுகிய டைமில் போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு யாராவது பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து இதிலிருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கவே வேண்டாம். முழுமையாக பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு இதில் பயன் கிடைக்கும். வாங்க பார்த்துடலாம். கிராம நிர்வாக அலுவலகம் VO பராமரிக்கும் 24 வகையான பதிவேடுகள் தான் முக்கியமான பதிவேடுகள். இந்த பதிவேடுகள் பார்த்திங்கன்னா கிராமத்துடைய முழு கணக்கு வழக்குகளை இந்த 24 பதிவேடுகளிலுமே பராமரிக்கப்பட்டு வரும். இந்த பராமரிப்பு செய்யக்கூடிய அந்த பதிவேடுகள் ஜமாபந்தி என்று நடத்தக்கூடிய அன்று தான் இது முழுமையாக ஆய்வு செய்யப்படும். இதில் இருக்கக்கூடிய கணக்குகளை வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அவருடைய அலுவலகத்திலையும் இருக்கக்கூடிய பதிவேட்டுகளில் திருத்தம் செய்து கொள்வதற்காக தான் இந்த ஜமாபந்தியே நடத்தப்படுது. அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு இப்போ மீண்டும் பதிவு செய்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஆண்டில் ஒவ்வொரு விதமான கணக்குக்கு பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா மற்ற துறைகள்லாம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 வரை அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு பராமரிக்கப்பட்டு வரும். இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் டேக்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் தான் இறுதியாக இருக்கும். அதாவது மார்ச் 1 முதல் பிப்ரவரி 28 அல்லது 29ன்னு ஒரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அந்த அடிப்படையில் அது வந்து அப்படி ஒரு கணக்கை பராமரிப்பாங்க. ஆனால் வருவாய்த்துறையில் மட்டும்தான் பசலி ஆண்டு என்று சொல்வார்கள். பசலி ஆண்டு என்பது தமிழ் மொழி அல்ல. வருவாய் தீர்வாயம், பசலி மற்றும் ஜமாபந்தி என அழைக்கப்படுகிறது. இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா கணக்கு ஆரம்பிக்கக்கூடிய நாள் ஜூலை 1 முதல் ஜூன் 30 வரை தான் கணக்கு முடிப்பு நாட்களாக இருக்கிறது. ஜூலை 1 முதல் ஜூன் 30 வரை உள்ள அனைத்து கணக்குகளையும் கிராம நிர்வாக அலுவலர் எடுத்து சென்று தான் இந்த ஜமாபந்தியில் போய் கொடுத்து தீர்வு காண வேண்டும். அப்போது கிராம கணக்குகளை சரக வருவாய் ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் போன்றோர் சரிபார்ப்பு செய்வார்கள். கிராம ஆப்பதிவேடு என்றால் என்ன? இப்பதிவேடு நிலையான அடிப்படையான பதிவேடு ஆகும். கிராமத்தை பற்றிய சர்வே நம்பர் வாரியான விவரங்கள் இப்பதிவேட்டில் பராமரிக்கப்படுகிறது. அதாவது கிராமத்தினை பற்றிய மொத்த பதிவு ஆகும். ஆப்பதிவேடு ஆங்கிலத்தில் ஏ ரெஜிஸ்டர் என அழைக்கப்படுகிறது. இப்போது கிராம கணக்கு எண் 1. ஒரு கிராமத்தின் மாதவாரி சாகுபடி கணக்கு ஆகும். ஒவ்வொரு மாதமும் விஓஓ பயிராய்வு செய்து எந்தெந்த புலங்களில் பயிர்கள் எந்தெந்த மாதத்தில் சாகுபடி செய்யப்படுகிறதோ அதன் விவரங்களை பராமரிக்கும் பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் 1A. இது சாகுபடி செய்யப்பட்ட வெவ்வேறு பயிர்களின் பரப்பையும் விளைச்சல் மதிப்பையும் பற்றிய சுருக்கமான விபரப்பட்டியல் ஆகும். கிராம கணக்கு 2 அடங்கல். ஒரு கிராமத்தில் உள்ள நிலத்தை பற்றிய அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கிய பதிவேடு ஆகும். இக்கணக்கு நீர்ப்பாசன ஆதாரங்கள் வாரியாக, நில பாகுபாடு வாரியாக, புலம் வாரியாக மூன்று பிரிவுகளாக பிரித்து பசலி தோறும் எழுதப்பட வேண்டிய மிக முக்கியமான பதிவேடாகும். கிராம கணக்கு 2C. இந்த 2C என்ற பதிவேடு பற்றி பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் உள்ள அரசு நிலங்கள் மற்றும் தனியாருக்கு நீண்டகால குத்தகைக்கு விடப்பட்ட நிலங்கள் ஆகியவற்றில் உள்ள பலன் தரும் மரங்களை காட்டும் பதிவேடாகும். அரசு தோப்புகள், பொது உபயோகத்திற்கு விடப்பட்ட தனியார் தோப்புகள், அரசால் வரி விதிக்கப்பட்டு ஆங்காங்கே சிதறி கிடக்கும் மரங்கள், ஊராட்சி அல்லது பேரூராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளிடம் ஒப்படைக்கப்பட்ட புறம்போக்கில் உள்ள மரங்கள் என இக்கணக்கு நான்கு பிரிவுகளாக கொண்டிருக்கும். கிராம கணக்கு எண் 2D பாசன திட்டங்களின் கீழ் பாசன வசதி செய்யப்பட்ட நிலப்பரப்பினை காட்டும் பதிவேடு ஆகும். இக்கணக்கு அடங்கலில் உள்ள பதிவுகளை கொண்டு தயாரிக்கப்பட வேண்டும். இக்கணக்கு இரு பிரிவுகளாக எழுதப்பட வேண்டும். முதல் பிரிவு ஆற்று பாசனம் மற்றும் ஏரி பாசனங்களை கொண்டது. கிராம கணக்கு எண் 2F தரிசு நிலங்கள் பதிவேடு. ஒவ்வொரு பசலி ஆண்டிலும் சாகுபடி செய்யக்கூடிய நிலங்கள், சாகுபடி செய்யாத விடப்படும் நிலங்கள் மற்றும் வேறு வகையான உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய நிலங்கள் பரப்பினை காட்டும் வருடாந்திர கணக்காகும். கிராம கணக்கு எண் 3 பட்டா மாறுதல். நிலங்களில் பதிவுகள் குறித்து ஏற்படும் மாறுதல்களை காட்டும் வருடாந்திர பதிவேடு ஆகும். இது பட்டா மாறுதல் கணக்காகும். நிலங்கள் உரிமையை விட்டுவிடுதல், நில ஒப்படை, பட்டா பெயர் மாற்றம் மற்றும் இதர மாறுதல்கள் போன்ற நான்கு பிரிவுகளாக எழுதப்பட வேண்டும். கிராம கணக்கு எண் 3A கணக்கு எண் 3இன் மொத்தத்திற்கான சுருக்கத்தினை காட்டும் வருடாந்திர பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் 4 அரசிறை கழிவு. இது அரசிறை கழிவுக்கான நிலையான கணக்கு ஆகும். கிராம கணக்கு எண் 5 இது நிலவரி பஜா கணக்கு என்று சொல்லப்படுகிறது. நிலவரி தள்ளுபடிகளை காட்டும் வருடாந்திர பதிவேடு ஆகும். பருவநிலை சரியில்லாமல் எப்போதாவது ஏற்படும் தரிசு பயிர் இழப்பு இவற்றிற்கு கொடுக்கும் தள்ளுபடிகளுடன் நிலையான தள்ளுபடிகளை இதில் சேர்க்க வேண்டும். கிராம கணக்கு எண் 6 தண்ணீர் தீர்வை பட்டி. சாகுபடி பரப்பை கொண்டு தண்ணீர் தீர்வை கணக்கிடும் பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 7 ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஆக்கிரமணம், நீண்டகால மற்றும் குறுகிய கால குத்தகைகள் முதலான அரசுக்கு வரவேண்டிய பல்வேறு வருவாய் இனங்கள் குறித்து எழுதப்படும் வருடாந்திர பதிவேடாகும். கணக்கு எண் 8A மற்றும் 8B. அரசு ஆதாரங்களில் இருந்து நீர்ப்பாசனம் பெறப்பட்ட அனைத்து நிலங்களிலிருந்தும் கிடைக்கக்கூடிய மொத்த வருவாயினை காட்டும் வருடாந்திர கணக்காகும். கிராம கணக்கு எண் 9A. 1963ஆம் ஆண்டு தமிழ்நாடு கூடுதல் தீர்வை மற்றும் கூடுதல் தண்ணீர் தீர்வை சட்டத்தின் கீழ் விதிக்கப்படும் வருவாயினை காண்பிக்கும் வருடாந்திர பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 10 பிரிவு ஐ சிட்டா பதிவேடு. கிராம நிலங்களில் பட்டாதாரர் வாரியாக கைப்பற்றில் உள்ள நஞ்சை, புஞ்சை, மானாவாரி நிலங்களையும் அதற்கான தீர்வினையும் காட்டும் பதிவேடு ஆகும். இப்பதிவேடு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எழுதப்பட வேண்டும். இப்பதிவேட்டில் மொத்த பக்கங்களும் வட்டாட்சியர் அலுவலக சான்றும் முத்திரையும் இருக்க வேண்டும். கிராம கணக்கு எண் 10 பிரிவு 2. இந்த பதிவேட்டில் பட்டா வாரியான விஸ்தீரணம், தீர்வை, தள்ளுபடி, நிகர தீர்வை, பசலி, ஜஸ்தி, தீர்வை ஜஸ்தி, புஞ்சை, நஞ்சை, தீர்வை, கழிவுகள், நிகர தீர்வை, உள்ளூர் மேல்வரிகள் ஆகியவற்றை கணக்கிட வேண்டும். கணக்கு எண் 10A. இக்கணக்கு சாதாரணமாக வாரிசுப்பட்டி என குறிப்பிடப்படும் இறந்து போன பட்டாதாரர்களின் பெயரினையும் மேற்படி பட்டா நிலங்கள் வாரிசு முறையில் மாற்றப்பட வேண்டிய நபர்களின் பெயரினையும் காண்பிக்கும் மாதாந்திர கணக்காகும். கிராம கணக்கு எண் 10C. பட்டா மாறுதல் தொடர்பான கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வட்ட அலுவலகத்திலிருந்து வரப்பெறும் மனுக்கள், வாரிசு பட்டிகள், அனுபோக பட்டிகள் ஆகியவற்றைய காண்பிக்கும் வருடாந்திர கணக்காகும். கிராம கணக்கு எண் 11. இது ஒவ்வொரு பட்டாதாரருக்கும் அளிக்கப்படும் பட்டா படிவமாகும். இது கிராம கணக்கு எண் 10(1) சிட்டாவின் தூய நகலே ஆகும். கிராம கணக்கு எண் 12. இக்கணக்கு கிராமம் முழுமைக்கும் ஒரு பசலி ஆண்டிற்குரிய மொத்த நிலவரி கேட்பு தொகையை காட்டும் வருடாந்திர பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 13. கிராமத்தின் தினசரி வசூலை காண்பிக்கும் சிட்டாவாகும். இது ரோஜ்வாரி எனவும் அழைக்கப்படுகிறது. கிராம கணக்கு எண் 14. ஒவ்வொரு பட்டாதாரர்களிடமும் இருந்து வசூல் செய்யப்பட்ட தொகையினை கிராம கணக்கு எண் 13இலிருந்து வசூலிக்கப்பட்ட தினத்தன்று எடுத்து எழுதப்பட வேண்டும். கிராம கணக்கு எண் 14C. ஒவ்வொரு பசலை ஆண்டிலும் பட்டா வாரியாக வசூலிக்கப்படும் அதிக வசூல் விபரங்களை காமிக்கும் பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 15. கிராமத்தில் பட்டாதாரர்களிடமிருந்து வசூல் செய்யப்பட்ட தொகைகள் வங்கியில் செலுத்தப்பட்டதற்கு பராமரிக்கப்படும் சுருக்கமான பட்டியலாகும். கிராம கணக்கு எண் 16. பசலி வாரியாக ஒவ்வொரு மாத கடைசியிலும் ஒவ்வொரு பட்டாதாரரையும் பொறுத்து அவர்களுக்கான கோப்பு வசூல், அதிக வசூல், நிலுவைத் தொகையினை காண்பிக்கும் கணக்காகும். கிராம கணக்கு எண் 17. ஒவ்வொரு பட்டாதாரருக்கும் செலுத்த வேண்டிய அபராத தொகை குறித்து கேப்பு வசூல், பாக்கி ஆகியவற்றினை விவரங்களை காமிக்கும் பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 18. பட்டாதாரரிடமிருந்து நிலவரி உள்ளிட்ட பல்வகை வருவாய் இனங்களுக்காக கேப்பு தொகை வசூல் செய்யும் போது அவர்களிடமிருந்து தொகை பெற்றுக்கொண்டமைக்கு கிராம நிர்வாக அலுவலரால் அவர்களுக்கு அளிக்கப்படும் பற்றுச்சீட்டாகும். அச்சிடப்பட்ட எண்ணுடன் கூடிய பற்றுச்சீட்டு புத்தகமாகும். கிராம கணக்கு எண் 19. பிறப்பு பதிவேடு, இறந்து பிறந்ததற்கான பதிவேடு, இறப்பு பதிவேடு போன்ற பதிவேடுகள் ஜனவரி 1 முதல் டிசம்பர் முடியும் வரை ஆண்டுதோறும் பராமரிக்கும் பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் 19 பிரிவு 3. அக்கிராமத்தில் உள்ள கால்நடைகள் இயற்கை மரணம் அல்லது வியாதியாலோ விஷக்கடி, கொடிய விலங்குகள் அடித்து கொல்லுதல் போன்ற காரணங்களினாலோ ஏற்படும் கால்நடை மரணங்களை பற்றிய தகவல்களை இப்பதிவேட்டில் பதிய வேண்டும். கிராம கணக்கு எண் 19 டி. அம்மை குத்தப்பட்டு பாதுகாப்பு பெற்றிடாத குழந்தைகளை பற்றிய விவரங்களை காட்டும் பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் 20. இது மழை கணக்கு எனப்படும். கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் அடுத்த ஆண்டு மார்ச் வரை பெய்யக்கூடிய மழையின் அளவை பராமரிக்கும் பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் 21. கிராமத்தில் இருக்கும் கால்நடைகளின் எண்ணிக்கை மற்றும் விவசாய கருவிகளின் எண்ணிக்கையை காட்டும் பதிவேடு ஆகும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படும் கால்நடைகள் பற்றிய கணக்கெடுப்பு ஆகும். கிராம கணக்கு எண் 23. இக்கணக்கு பட்டாதாரர்கள் செலுத்தும் அடிப்படை நில வரியினை பற்றிய பதிவேடாகும். கிராம கணக்கு எண் 24. கனிமங்களை பற்றிய வருட பதிவேடாகும். ஜனவரி 1 முதல் டிசம்பர் முடியும் வரை அக்கிராமத்தில் வெட்டி எடுக்கப்படும் கனிமங்களை பற்றிய விவரங்களை பதிவு செய்யும் பதிவேடு ஆகும். கிராம நிர்வாக அலுவலகம் விஓஓ பராமரிக்கும் 24 வகையான பதிவேடுகள். ஜமாபந்திக்கு வரக்கூடிய அதிகாரி இந்த கோப்பில் ஒரு மேனேஜர் என ஒரு அதிகாரியை நியமனம் செய்து அவர் ஆய்வு செய்யப்பட்டு அவரால் கையொப்பமிடப்பட்ட கோப்புகளையும் பதிவேட்டுகளையும் Jammapanthi அதிகாரி பார்வையிடுவார். இந்த கணக்கு பார்வையிட்டு முழுமையான கணக்குகள் கிராமம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருத்தம் செய்யப்படும். இந்த ஜமாபந்தியில் என்னென்ன செய்யப்பட்டது, என்னென்ன ஆவணங்கள் திருத்தம் செய்யப்பட்டது, என்னென்ன சான்றுகள் வழங்கப்பட்டது என்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேட்டு பெறுவதற்கு தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது தகவல் அறியும் உரிமைச் சட்டம். அதுக்கும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்றால் இதில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுக்கு நான் உடனே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.